மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒண்ணாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபது வரைக்கும் வசனங்களை வாசிங்க.
காலையிலே அவர் நகரத்துக்கு திரும்பி வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று.
ம் ம் ம்
அப்பொழுது வழியருகே ஒரு அத்திமரத்தை கண்டு அதனிடத்திற்கு போய் அதிலே இலைகளை அன்றி வேறொன்றையும் காணாமல், இனி ஒரு காலம் உன்னிடத்தில் கனி உண்டாகாதிருக்க கடவது என்றார்.
ம் ம்
உடனே அத்திமரம் பட்டு போயிற்று.
ம்
சீஷர்கள் அதை கண்டு, இந்த அத்திமரம் எத்தனை சீக்கிரமாய் பட்டு போயிற்று என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள்.
நீங்க ஒரு காரியத்தை புரிஞ்சுடுங்க. நேற்றைக்கு அந்த வழியா ஆண்டவர் போறாரு, இன்னைக்கு அந்த இட வழியா ஆண்டவர் போகும்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நேற்றைக்கு போனது போல போகல, நியாயம் விசாரிக்கிறவராகவே போகிறார். நான் என்ன சொன்னேன்? இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கும் போது அவர் இரக்கம் உள்ளவர் தான். அவர் எப்பொழுதும் இரக்கம் உள்ளவராக இருப்பதில்லை, அவர் நியாயம் விசாரிக்கக்கூடியவராக மாறக்கூடியவராகவும் இருக்கிறார். அது மட்டும்தான் உள்வாங்கிக்கிடுங்க. அவர் பயங்கர இரக்கம் உள்ள தேவன். பிதாவே இவர்களை மன்னியும். கேட்க அழகா தான் இருக்கு. நேற்றைக்கு அதே இடத்துல நடந்து போகிறார், இன்றைக்கு அதே இடத்துல நடந்து போகிறார். இன்றைக்கு அவர் முற்றிலுமாக வித்தியாசமானவராக இருக்கிறார், நியாயம் விசாரிக்கக்கூடியவராக இருக்கிறார். ஏன் ஒரு அத்தி மரம், அதுக்கு என்ன தெரியும்? ஆனா அதுக்கு முறைகள் வேற. எப்படி கா இலைகள் வந்த பிறகு அப்போ உள்ள இருக்கக்கூடிய அந்த காய் பழுத்து இருக்கும், அது மூடி இருக்கும். அப்போ எப்படியுமே இலைகள் இருந்தாலே உள்ள பழம் இருக்குன்னு அர்த்தம். இங்க ஆண்டவரை பாருங்க, மிகவும் கொடுமையானவர் போல ஒரு மரத்தை சபிக்கிறார். மனுஷன் சொன்னா அவன் செய்யலைன்னா அவனை தண்டிக்கலாம், மரத்துக்கு எதுவுமே தெரியாது. ஆனா இங்க தேவன் மனுஷர்களை தன்னுடைய ஞாபகத்திலே கொண்டு வந்து சபிக்கக்கூடியவரா இருக்கிறார். வேற அங்க அத்தி மரத்தை சபிக்கிறதுலாம் அது அதுக்கு உள்ள அர்த்தம் வேற, சபிக்கக்கூடியவரா இருக்கு. அப்ப கனி கொடுக்காதவர்களாய் நீங்கள் இருக்கும் போது, அது யூத ஜனங்கள் அல்லது தேவனாலே ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தவான்கள், விசுவாசிகள், ரட்சிக்கப்பட்டவர்கள், ஆவிக்குரியவன் சொல்லக்கூடியதான நீங்கள் வெளிப்பார்வைக்கு வெண்வஸ்திரம் தரித்தவர்களாக இருந்து கொண்டு, அதாவது தேவ பக்தியினுடைய அந்த வேஷத்தை தரித்து கொண்டு, அனுபவம் என்ன இல்லாதவர்களாய் வெளிவேஷக்காரர்களாக வெள்ளடிக்கப்பட்ட கல்லறையாக இருக்கும் போது தேவனுடைய நியாய தீர்ப்பு உங்க மேல இறங்குது. என்ன ஆகுது? சாபம் வருது. இது வெறும் அத்திமரத்துக்குள்ளதான காரியம் மட்டும் கிடையாது. விசுவாசி என்று சொல்லக்கூடியவர்கள் மாயமாலம் உடையவர்களாக பாசாங்கு உடையவர்களாக இருக்கும் போது தேவன் அவர்களை நியாயம் விசாரிக்கிறார், தேவன் அவர்களை தண்டிக்கிறார், சபிக்கிறார். ஒரே இயேசு கிறிஸ்து தான். நேற்றைக்கு அமைதியா அப்படி கடந்து போறாரு, இன்னைக்கு நியாயம் விசாரிக்கக்கூடியவரா இருக்கு. அப்போஸ்தலர் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் வாசிங்க. அதுல
அனனியா இந்த வார்த்தைகளை கேட்கவே விழுந்து ஜீவனை விட்டான்.
ம்
இவைகளை கேள்விப்பட்ட யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று.
பாருங்க, விசுவாச குடும்பத்தார் புருஷனும் மனைவியும் சேர்ந்து மறைத்து வைத்துக் கொள்ளுகிறார்கள், பொய் சொல்லுகிறார்கள், பொய் சொல்லுகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, பொய் பேசுகிறவர்களை தேவன் அழிப்பார் என்று. அந்த வேதத்துல அந்த சங்கீதத்தை வாசிக்கும் போது நமக்கு அதெல்லாம் கடகடன்னு வாசிச்சுட்டு போயிருவோம். ஐயோ, பொய் பேசினாலே அழிப்பாரா? வேதத்துல இனி ஒரு இடத்துல எப்படி இருக்கு? அதான் இந்த இடம் எப்படி அவர் அழித்தார் என்று இருக்கு. உணர்வு இருக்கா? வாய் எடுத்தா பொய் சொல்றீங்க, வாய் எடுத்தாலே பொய் சொல்றீங்க. வேதம் சொல்லுது, பொய் பேசுறவர்களை தேவன் அழிப்பார். இவங்க என்ன செய்தாங்க? பொய் சொன்னாங்க. இவ்வளவு தானா? ஆமா, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஒரு குற்றத்தை மறைக்கிறாங்க, பாசாங்க காட்டுறாங்க. ரொம்ப பயபக்தி உள்ளவங்க போலயும், சபைக்கு மேல அக்கறை உள்ளவங்க போலயும், சபைக்குன்னு சொல்லி நாங்க எல்லாத்தையுமே கொடுக்கிறோம்னு சொல்லி நாடகம் ஆடுறாங்க, பொய் சொல்றாங்க. தேவன் அடிக்கிறார். இனி பாவம் செய்யாது. அப்ப பொய் பேசக்கூடிய நாவுடையவங்க இங்க நிறைய பேர் உண்டு. உருட்டும் புரட்டும் பேசக்கூடிய நாவுடையவங்க நிறைய பேர் உண்டு. கூடி குறைச்சு சொல்லக்கூடிய நாவுடையவங்க நிறைய உண்டு. இல்லாத இருக்குது போல சொல்லக்கூடிய நாவுடையவங்க நிறைய பேர் உண்டு. வீண் வார்த்தைகளை பேசக்கூடிய நிறைய பேர் உண்டு. இனி உன் பாவத்தை விடு, இல்ல உனக்கு அழிவுதான், உனக்கு அழிவுதான். இனி பாவம் செய்யாத. ஏன் அப்படி பாவம் செய்வாயானா உனக்கு அதிக கேடு.